அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பாலவிடுதி அருகில் நாலு ஏக்கர் பரப்பளவு சுத்தமான செம்மண் பூமிங்க. நாலு ஏக்கருக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங், சுற்றிலும் ஃபென்சிங் இருக்குதுங்க. பியூர் நல்ல செம்மண். தார் ரோடு முகப்பு ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வருங்க. அருகில் நல்லா தண்ணி அமைப்போட விவசாயம் வந்து எல்லாமே தண்ணி பாயும். அந்த மாதிரி இடம் அமைப்பு. ஏக்கர் விலைங்கிறது பார்த்திங்கன்னா பதினேழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். அருகில்லாம் தென்னந்தோப்பு எல்லாம் பயிரிட்டிருக்காங்க, அதையும் நம்ம வீடியோவில் காட்டியிருக்கேன். இடம் வந்து ஒரே சதுரமாக வருங்க. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து ரேட்டை அனுசரித்து பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவான ஆவணமாக இருக்குது. இடம் ஒரே சதுரமான பூமி. அருகில் ஊரும் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயும் இடம். வாங்க, நேரில் உட்காந்து பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.